Raj T V நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். பள்ளிக்கூடத்தில் டீச்சர்ஸ் வந்து பிள்ளைங்களுக்கு என்ன எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். எழுத, படிக்க, அப்புறம் பாடங்களை வந்து புரிஞ்சிக்க, அதுக்கு மேலே அவங்க வந்து நல்ல மார்க் வாங்கிறதுக்கு, அப்புறம் அடுத்த கிளாஸ் போகிறதுக்கு, நல்ல மார்க் வாங்கி நல்லா படித்தா நல்ல காலேஜில் வந்து அட்மிஷன் கிடைக்கும். அந்த காலேஜ் எஜுகேஷன் வந்து நல்ல இன்ஸ்டியூட்டில் கிடச்சிதுன்னா அதை பேஸ் பண்ணி நல்ல பிளேஸ்மெண்ட் வரும், நல்ல வேலை வரும். அதனால் அடிப்படையே வந்து பள்ளிக்கூட படிப்பு தான். சரி, நாம் இங்கே படிப்பை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம். படிப்பு மட்டும்தான், அதாவது லேர்னிங், ரீடிங், ரைட்டிங், மேக்ஸ், இது மட்டும்தான் வந்து சொல்லி கொடுக்குறாங்களா? இது மட்டும் சொல்லி கொடுத்தா போதுமா? ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து காலையில் கடத்தூரில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு வயசான பெரியவரை பார்த்த உடனே, சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க, என்ன சார் இந்த பக்கம் அப்படின்னு கேட்குறாரு. அந்த பெரியவர் வந்து, ஆ நான் காய் வாங்கலான்னு வந்தேன், நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியலீங்களே அப்படிங்கிறார். சார் நான் தான் சார் உங்ககிட்ட ஸ்கூலில் படித்தேன் சார், எட்டாவது வரைக்கும் நான் உங்ககிட்ட தான் சார் படித்தேன், என்ன சார் என்னை மறந்துட்டீங்களா, நான் தான் சார் அப்படின்னு ஒரு பேரை சொல்லி தன்னை வந்து அறிமுகப்படுத்திக்கிறார். ஓ அப்படியா, சரிப்பா, நிறைய பிள்ளைங்க படிக்கிறாங்களா, ரொம்ப வருஷமும் ஆயிடுச்சா, எனக்கு தெரியலப்பான்னு ரெண்டு பேரும் அப்படியே மெதுவாக நடந்துக்கிட்டே பேசிக்கிட்டே நடக்கிறாங்க. அப்போது அந்த பையன் வந்து, சார் உங்களை சந்திப்பேன்னு நான் நினச்சே பார்க்கல, ரொம்ப சந்தோஷம். ஆ சரிப்பா, இப்போ நீ என்ன பண்ணிகிட்ருக்க? எட்டாவதுனா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பதினெட்டு வருஷம் இருக்கும் இல்லையா, இப்போ என்ன செய்கிற? சார் நான் இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்கூல் இருக்குது பாருங்கள், அந்த ஸ்கூலில் நான் தான் சார் டீச்சராக இருக்கேன். ஓ, என்ன மாதிரி ஒரு டீச்சர் ஆகிட்டியாப்பா? ஆமாம் சார், உங்களை மாதிரியே உங்களை பார்த்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆகி உங்களை மாதிரி ஒரு நல்ல டீச்சராக இருக்கணுங்கிறதுக்காகவே நான் டீச்சராக தான் சார் சேர்ந்தேன். ம், என்ன மாதிரியா, என்ன அப்படின்னு பெரியவர் கேட்குறார். இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, சார் நான் எட்டாவது படிக்கும்போது நம்ம கிளாஸில் ஒருத்தன் இருந்தான். அவங்க அப்பா வந்து அடிக்கடி வெளியூரெல்லாம் போயிட்டு வருவார். அப்படி வரும்போது ஒரு அழகான வாட்ச் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தான். அந்த வாட்சை கையில் போட்டுக்கிட்டு அவன் ஸ்கூலுக்கு வந்திருந்தான். எனக்கு அந்த வாட்சை பார்த்ததும் அந்த வாட்ச் எனக்கு வேணும்னு தோணிடுச்சு. அதை நான் எடுத்தும் வச்சுக்கிட்டேன் என் பாக்கெட்டில். இதை அவன் வந்து கொஞ்ச நாளில் பார்த்துட்டான். கொஞ்ச நேரத்தில் அவன் கையில் வாட்ச் இல்லைங்கிறத பார்த்துட்டு உங்ககிட்ட வந்து அவன் கம்ப்ளைண்ட் பண்ணான். நீங்கள் உடனே எங்கள் எல்லாரையுமே ஒரு வட்டமாக நிற்க சொன்னீங்க. வட்டமாக நிற்க சொல்லிட்டு நான் இப்போது உங்களுடைய பாக்கெட்ஸை வந்து செக் பண்ண போகிறேன், செக் பண்ணுறதுக்கு முன்னாடி இவனோட வாட்சை காணோம், யாராவது கை மறதியாக எடுத்திருந்தீங்கன்னா, கவனக்குறைவாக உங்கள் பாக்கெட்லேயும் போட்டிருந்தீங்கன்னா நாங்கள் எல்லாரும் கண்ணை மூடிக்கிறோம், நீங்களே எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் அந்த மாதிரி யாரும் செய்யலை. அதனால் என்னாச்சு, சரி இப்போ எல்லா பிள்ளைங்களும் கண்ணை மூடுங்க, அதுவும் எப்படி கண்ணை மூடணும்னா உங்கள் கையால் உங்கள் கண்களை வந்து பொத்தணும், அந்த கைகளை எடுக்கவே கூடாது, நான் எல்லோருடைய பாக்கெட்டையும் செக் பண்ண போகிறேன்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணீங்க. அந்த வாட்ச் நான் தான் எடுத்திருந்தேன், என் பாக்கெட்டுக்குள்ள வந்து வாட்சை எடுத்துக்கிட்டீங்க நீங்கள். ஆனால் அதுக்கப்புறமும் தொடர்ந்து நீங்கள் எல்லார் பாக்கெட்டையும் செக் பண்ணீங்க. செக் பண்ணிவிட்டு எல்லாரும் கண்ணை திறங்க, வாட்ச் கிடச்சிருச்சு, டேய் கவனமாக வாட்சை வச்சுக்கோ, இல்லை இந்த மாதிரி வாட்சை நீ ஸ்கூலுக்கே போட்டு வராத, அப்பா அம்மா கூட வெளியே போகும்போது போட்டுக்கோ, சரி எல்லாரும் போய் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு படிக்க அனுப்பிச்சிட்டிங்க. அதுக்கப்புறமா உங்களை நான் வந்து எதிர்பார்த்தேன், நீங்கள் என்னை கூப்பிட்டு திட்டுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி எதுவுமே செய்யலை. ஏற்கனவே ஏதோ ஒரு ஆசையில் அந்த வாட்சை எடுத்துட்டேனே தவிர இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா அவன் என்னுடைய நண்பன், அந்த நட்புக்கு பிரச்சனை ஆகிடும், எங்கள் அப்பா அம்மாவுடைய நல்ல பேரு கெட்டு போயிடும், எனக்கு ஒரு அசிங்கமாயிடும், ஏன்னா நான் வந்து திருடுற மாணவன் கிடையாது, ஏதோ அந்த வாட்சை பார்த்த ஒரு ஆசையில் நான் அதை செஞ்சுட்டேன், அந்த நொடி நேரம் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் ரொம்ப அசிங்கமாக, I was so embarrassed, I was so ashamed actually. எங்கடா வாட்சை நீங்கள் கண்டுபிடிச்ச உடனே என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் எதுவுமே பண்ணல, நீங்கள் கண்டுக்கவே இல்லை, அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததாகவே நீங்கள் இது பண்ணிக்கல. ஆஹா, நம்மளுடைய தப்பை எதுவுமே சொல்லாமல் நம்மளை உணர வச்சாரே, இவரை மாதிரி ஒரு வாத்தியாராக நாமளும் இருந்து நல்ல விஷயங்களை இந்த வளர்ந்து வர பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லணும்னு நினச்சேன் சார் அப்படின்னு சொல்கிறார். அவர் அந்த நிகழ்ச்சியை சொல்ல சொல்ல அந்த பெரியவருக்கு ஆ ஆமாம் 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 அப்படின்னு அவர் நினைவு கூர்றார். கடைசியில் அந்த பெரியவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ தான் அந்த வாட்சை எடுத்தியா, அதுவும் எனக்கு தெரியாது சார், என் பாக்கெட்லேருந்து நீங்கள் தான் சார் வாட்சை கண்டுபிடிச்சிங்க, இருக்கலாம்ப்பா, ஆனால் உன் பாக்கெட்டை நான் தேடும்போது, எல்லா பசங்களோட பாக்கெட்டை தேடும் போதும் நான் என் கண்ணை மூடி தான் வச்சுருந்தேன், நான் கண்ணை திறந்துக்கிட்டு எந்த பாக்கெட்டையும் தேடலை, அதனால் யார் எடுத்தான்னு எனக்கும் தெரியாது அப்படிங்கிறாரு அந்த வாத்தியார். எவ்வளோ பெரிய விஷயம் இது. பள்ளிக்கூடத்தில் நடக்கிற விஷயம் பள்ளிக்கூட பசங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லைங்க. ஒருத்தங்க தவறு பண்ணிடுறாங்க, ஏதோ ஒரு உணர்ச்சி வேகத்தில் ஒரு ஒரு நொடி நேரத்தில் வந்து தவறு பண்ணிடுறாங்க. அந்த தவறை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவங்கள அசிங்கப்படுத்தி அவங்கள கூப்பிட்டு இவன் பெரிய ஒரு ஒழுக்க சொற்பொழிவு கொடுத்து இப்படி தான் நடந்துக்கணும் அப்படி தான் நடந்துக்கணும், உன்கிட்டேருந்து இதை நான் எதிர்பார்க்கல, இந்த மாதிரியெல்லாம் பலவிதமான டயலாகுகளெல்லாம் சொல்கிறதுக்கு பதிலாக நம்மளுடைய ஆக்ஷன்ஸால் அவங்க செய்தது தவறுன்னு உணர வச்சா ஒரு மனிதன் யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட தவறாக இருந்தாலும் தனக்கு தானே உணர்ந்து திருந்தும் போது தான் அது தவறுங்கிறதும் தெரியுது. அதை அவங்க வந்து திருத்திக்கிறதுக்கு ஒரு நல்ல பயணமாகவும் அது அமையுது. அதை விட்டுட்டு ஊர் பூரா அவங்கள பற்றி சொல்லியோ இல்லை அவங்களையே கூப்பிட்டு பெருசாக அட்வைஸ் பண்ணியோ திட்டியோ எல்லாம் பண்ணும்போது அது காயமாக தான் மாறுதே தவிர அந்த தவறை திருத்தி அவங்க அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.